ஊழிய பாதையிலே நம்ம எப்பவுமே இந்த மாதிரி தேவன் வந்து அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார், வியாதிகளை குணமாக்குகிறார், பிசாசுகளை துரத்துகிறார். சோ இதையே நம்ம பிரதானப்படுத்தாம தேவன் பாவத்தை நீக்கும்படியாக இந்த உலகத்துல வந்தாரு, உங்களுடைய பாவம் போகணும், உங்க வாழ்க்கையில நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் இடத்துல வந்து பாவ மன்னிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். சொர்க்கத்துக்கு போகணும், மோட்சத்துக்கு போகணும், ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை முற்றிலும் தொலைக்கணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இல்லாமல் ஒரு வழியும் இல்லை அப்படிங்கிறத ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் சுவிசேஷத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது தேவன் கண்டிப்பாக சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களோட கூட காரியங்களை நடப்பித்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் எந்தெந்த இடத்திலே தேவையோ அந்தந்த இடத்திலே அவர் கண்டிப்பாக நிறைவேற்றி தன்னுடைய வசனத்தை உறுதிப்படுத்துவார். அதனால போலியான சுவிசேஷங்களை, தவறான சுவிசேஷங்களை ஜனங்களிடத்திலே சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு சரியான சுவிசேஷத்தை சொல்ல தெரிஞ்சா சொல்லுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க பேசாமல் இருக்கிறது நலம்.